நான் கோயம்புத்தூர்லேருந்து பேசுறேனுங்க.
சரிங்கம்மா, சொல்லுங்க. சோதரம்.
நீங்க பேசுனதே நான் கேட்டேன், அதனால சில காரியத்தை கூட பகிர்ந்து கொள்ளலாம்னு சொல்லி பேசுறேனுங்க.
ஆ
எனக்கு அதான் இந்த பென்ஸை பத்தி பேசுனீங்கல்ல,
ஆ
அதை நான் கேட்டேன். பென்ஸு எனக்கு இந்த கோயம்புத்தூருக்கு இப்போதான் நாங்களும் வந்து 5-6 வருஷம் ஆச்சுங்க, 4 வருஷம் தான் ஆச்சு.
ஆ
அப்போ இவரை எனக்கு வெளிப்படுத்தியிருந்தார் ஆண்டவர்.
ஆ
அப்போ அவர் வேட்டி சட்டை தான் முதல்ல போடுவார். வண்டியில ஏறிட்டாரு, ஒரு வண்டிக்கு பின்னாடி ஏறிட்டாரு.
ஆ ம்
அப்புறம் வந்து இவரை நான் பார்த்தது இல்லைங்க. ஆனால் அப்போ வந்து ஆண்டவரோட கரத்தில் இருக்குது, அவர் கொடுக்கணும் ஆசீர்வாதம் எல்லாம் அவர் கரத்தில் இருக்குது.
ம்
அவர் பேசுறாரு, என் கரத்தில் இருக்குது, வண்டியில் ஏறிட்டான்னு பேசுற மாதிரி தரிசனம் கொடுத்தாருங்க.
ஆ ஆ
அப்புறம் 2 வருஷத்துக்கு பின்னாடி சரி ஒரு தடவை நாங்கள் போன பென்ஸு சபைக்கு போயிருந்துருங்க.
ஆ
போயிட்டு அப்புறம் அவர்கிட்ட சொல்லி ஜெபம் பண்ணிட்டு அப்புறம் அன்னைக்கு எல்லாம் கடையில் வேலையெல்லாம் செஞ்சுட்டு சொல்லி போட்டுங்க ஒரு நாள் வந்துட்டோம்.
ஆ
அப்புறம் இந்த மோகன் சில்லாசரோட வந்து பிரதிஷ்டை பண்ணாங்க இல்லைங்க.
ஆமாம்மா.
அப்போ அதே ஆண்டவர் வந்து எங்களுக்கு வெளிப்படுத்த, நானும் எங்கள் மருமக வீட்டில் எனக்கு ஜவாபி ஆண்டு கொடுத்து எல்லாத்துக்கும் ஜெபம் பண்ணுவாங்க, சில காரியத்தை வெளிப்படுத்துவார்.
ஆ
அப்புறம் நான் அதனால அப்புறம் இவருக்காக நான் ஜெபம் பண்ணும்போது மோகன் சில்லாசர் எனக்கு வெளிப்படுத்தினால அவரோட பேசணும்னு நான் ஜெபம் பண்ணியிருந்தேன்.
ம்
இங்கே வருவார்ல பென்ஸோட இதுக்கு இது நோட்டீஸ் பார்த்துட்டு நான் நினைச்சேனுங்க, அவரிடத்துல சில காரியங்களை ஆண்டவர் வெளிப்படுத்திக்கிறார் பேச சொல்லி ஒரு நாளை கொடுக்குறேன்னு ஆண்டவர் தரிசனத்தில் கொடுத்துருக்குறாருங்க.
ஆ ம் ம்
அதனால இங்கே வரும்போது பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாங்க.
ம்
அப்போ வந்து பேச முடியாது, தரிசனம் கொடுக்கல.
ம்
ஆனா இந்த தரிசனம் வந்து இவங்களுக்கு பூரா வெள்ளோட கட்டிங்க. அவங்க பிரதிஷ்டை அன்னைக்கு
ம்
பென்ஸு இருக்கிறாங்களுங்க, அந்த சபையில் அப்படி ஆண்டவர் காட்டினாருங்க, பிரகாசமா காட்டினாரு.
ம் ம்
ஆனா மோகன் சிலாசரோட பேசணுங்கிறது அது ஆண்டவர் எனக்கு தரிசனம் கொடுக்கல. அதே மாதிரி அவரு ஆரம்பிச்சு முன்னாடி வந்தாருங்க, ஆரம்பிச்சு முடியறதுக்கு முன்னாடியே போயிட்டார் அவரு.
முடியுது முன்னாடி போயிட்டாரு.
அப்புறம் இது வரைக்கும் நான் அது வந்து முடியறதுக்கு ஆரம்பிச்சு முன்னாடி அவர் வந்தாருங்க.
ஆ ஆ ம்
முடிய கொஞ்சம் இருக்கு, அது அவங்க இறங்கி போயிட்டாங்க. அவர் எப்படி நான் போய் பேச முடியுங்க? ஆண்டவர் தரிசனம் கொடுக்கல.
ம்
அதனால சமாதானம். அன்னைக்கு கொண்டு போனாருங்க நிறைய பூரா வெள்ளாடு தான் எட்டி பாக்குறேன், அவ்வளவு வருது. நாங்கள் போயிருந்த குடும்பம் போயிருந்தோம் அந்த பிரதிஷ்டைக்கு.
ம்
ரெண்டாவது பிரதிஷ்டைக்கு போகல.
ம்
அப்புறம் ரெண்டாவது அப்புறம் ஆண்டவர் வச்சு ஜெபம் பண்ணிட்டு தான் இருக்கிறனுங்க. அந்த கேட்டதுனாலதான் பிரச்சனை. இப்ப அந்த வளைவு போட்ட மாதிரி காமிச்சு ஜெபராஜ் காமிச்சாரு இல்லைங்க, அவருக்கு காமிச்சது.
ம்
அவருக்கு வந்து ஆண்டவரே இந்த தண்டனை கொடுத்ததுங்க, வேற யாரும் இல்லை, ஜனங்க இல்லைங்க.
ம்
அவருக்குள்ள கிரியல் வந்து ஆண்டவருக்கு தான் தெரியுங்க. நம்ம உள்ள முகத்தான பாக்குறவங்க, இறுதித்தை பாக்குறது ஆண்டவருங்க.
ம்
எனக்கு 2 நாளைக்கு முன்னாடியே வளைவும் எனக்கு முகத்தை காட்டினாரு.
ஆ
இல்ல எனக்கு முகத்தை காமிச்சு என்னன்னு தெரியல.
ம்
2 நாள் கழிச்சுன்னு ஜெபராஜ் காமிச்சாரு.
ம்
அப்ப அவருக்கு ஒரு ஊழியர் நான் ஜெபம் பண்ணும்போது அவர் கதவு அடைக்கப்பட்டுருச்சு. அடைக்கப்பட்டு தேவன் பேஸ்ட் போட்டு ஒட்டும் போது ஒட்ட வேண்டாம், கதவு திறக்கணும்னாரு.
ம்
அதே மாதிரி திறந்துருக்கிறாரு. ஆனா அவர் வந்து ஆண்டவருக்கு உண்மையா இருக்கணும், ஆண்டவருக்கு அவருக்குள்ள பிரச்சனை. அதனால டெய்லி ஜெபம் பண்றேன், குடும்பத்துக்காக ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறோங்க.
ம்
ஆண்டவரே நீர் அழைச்சிருக்கிறீரு, நல்லா பாடுறாரு, ஆனா ஆண்டவருக்கு உண்மையா இருக்கணும் இல்லைங்க.
ம்
பாட்டம் பாடல் அதை பார்த்து நம்ம இது பண்ணக்கூடாது.
இப்போ pastor Benz ஐயாவை உங்களுக்கு எத்தனை வருஷமா தெரியுமா?
இப்பதான் தெரியுங்க எனக்கு. அவங்க வந்து ஊழியத்துக்கு அவங்க சாட்சியெல்லாம் நான் கேட்டிருக்கிறேங்க.
ஆ
அங்கே போன ஒரு முறை போனேன்.
ஆ
போயிருக்கும்போது கட்டட வேலை ஒரே ஒரு ஜபம் தான், சின்ன ஜபம் தான் பண்ணாரு.
ம்
பாம்பேல இருந்து அப்போ ஒரு குடும்பம் வந்து பார்த்துட்டு, அம்மா வெகு தூரம் இருக்கு நீங்க போறதுக்குன்னு பேசினார் ஆண்டவர் அவரோட.
ம்
அப்புறம் ஆட்டோவில் போயிட்டு அதுக்கப்புறம் நான் இங்கே எங்க சபைக்கு போறோமா இருக்குங்களா, ஒரு சபை கீழே படுத்துட்டே இருக்கணும் இல்லைங்க.
ம் ம்
எல்லா சபைக்கும் போக முடியாது. ஒரு மேய்ப்பனுக்கு வந்து ஆடுகள் அங்கே போனால் தான் அந்த ஆடுகளோட வந்து மேய்ப்பனுக்கு தெரியும்.
ம்
ஏதோ மீட்டிங்குங்கும் போது நம்ம போகலாம். என்னங்க எனக்கு அந்த ஜவாபி கொடுத்து
ம் ம். இப்போ அவர் நல்லா ஊழியம் பண்ணிட்டு இருக்காருமா. அவர் ஊழியத்தை பார்த்தீங்கன்னா ஆ ஆ ஆ
நல்ல ஊழியம். அப்புறம் ரெண்டாவது பெட்மஸ் ஐயா வந்தார் இல்லைங்க, அவரு வந்து ரெண்டாவது பிரதிஷ்டை பண்ணிப்பாங்க, மேலே கடன் கட்டிட்டாங்க போட்டிருக்குங்க.
ம்
அதுக்கு நான் போகல, எனக்கு அது வெளிப்பாடல் இல்லை, நாங்கள் போகல. ஆனால் எதுக்கு ஜெபம் பண்ணா தேவன் காட்டினாரு, அற்புதமா நடத்தி கொடுத்தாரு. கூட்டம்னா கூட்டம், அவ்வளவு கூட்டம்
ம்.
போயிருந்தாரு. தேவன் தரிசனம் கொடுத்துருக்காருங்க. அதனால ஒவ்வொன்று
அதுக்கு இப்போ நம்ம என்ன ஒரு ஒரு வெளிப்பாடுனா நம்ம ஜெபம் பண்ணிட்டு இருந்தது. ஆண்டவர் இப்படி காட்டினாரு. என்ன காட்டினாருன்னா, பென்ஸுடைய ஊழியத்துல ஒரு தடுமாற்றம் இருக்கு, அதுக்காக ஜெபம் பண்ண சொன்னாரு. நம்ம ஃபோன் பண்ணி சொன்னா யாரும் கேட்க மாட்டாங்க.
சரிங்க, ஆண்டவர் பேசுனால ஜெபம் பண்ணணும். ம்
அதை ஒரு வீடியோ பதிவுலன்னு வீடியோ பதிவிட்டாங்க. அது கர்த்தர் கிருபையினால எல்லாத்தையும் தொட்டுட்டு இருக்குது.
ம்
ஏன்னா ஒரு ஒரு ஊழியக்காரரை உருவாக்குறது கஷ்டங்க.
கஷ்டங்க ஐயோ, அவர் ரொம்ப கஷ்டத்துலேருந்து வந்தவருங்க.
ஆனா ஆமா
அதுக்காக ஜெபம் பண்ணணும் நம்ம. என்னங்க அந்த ஊழியம் உடையாம சிலருக்கு அது தெரியறது இல்லைங்க, பிரிஞ்சு போயிடுறாங்க.
ஆமா ஆமா, அதுக்காக நம்ம ஜெபம் பண்ணணும். ஆ ஆ
சரியில்லைன்னு அப்படி போகக்கூடாது.
ஆ.
அவங்களோட அன்பா இருந்து அவங்களுக்காக ஜெபம் பண்ணி அதை கட்டி காக்கணுங்க. அந்த குடும்பத்தை கொண்டு வரணும், சபையை கொண்டு வரணும். அது பிரிஞ்சு போறதுனாலதான் குடும்பம்.
அதனால இப்ப என்னன்னு
ம் ம்
கேட்டா, இப்போ பிசாசானவன் என்ன பண்ணா, ஜான் ஜெபராஜ் குடும்பத்தை ஒண்ணும் இல்லாம ஆக்கி போட்டான்.
ம் ஆமா ஆமாங்க, அது ஆண்டவர் வெளிப்படுத்தினாருங்க.
அது ரெண்டாவது வந்து இன்னைக்கு பென்ஸோட குடும்பத்திற்கு பிரிக்கலான்னு அவன் ஒரு கச்சை கட்டிட்டு இருக்கிறான்.
ம் அதான் தானே நீங்க சொன்னங்க.
அதுக்காக
ஏன்னா
அது
அவர் வீட்டுக்கு கூட வரையினாருங்க, வரல. அப்போ ஒரு 1.5 வருஷம் இருக்கும்.
ஆ ஆ
வீட்டுக்கு கூட நான் அட்ரஸ் எல்லாம் கொடுத்துருங்க அவருக்கு.
ஆ
என்னங்க பேச முடியல. துபாய் அப்போல்லாம் அந்த ஜெபம் பண்ண சொல்லி நான் ஜெபம் பண்ணி விட்டேனுங்க அவருக்கு, பென்ஸுக்கு.
ஆ ஆ
துபாய் போயிருக்காரு. அப்புறம் சாக்லேட்டு கூட என்னமோ வாங்கிட்டு இருப்பார் போல இருக்கு. நானும் கூட சரி கேட்கலாம் நினைச்சேனுங்க. கொஞ்சம் பேருக்கு தான் கொடுத்தாங்க, கொடுக்கல, அப்படியே வச்சுக்கிறாங்கன்னு பேசிக்கிட்டாங்க. அப்போ நான் போயிருந்தேன், ஒரு முறை நான் போயிருந்தேனுங்க அங்கே.
ஆ ஆ
அப்போ போயிருக்கும் போது சரி ஜெபம் பண்ணுவோங்க. ஏனுங்க சார், இப்போ இங்கே இப்போ மணிப்பூரில் நடக்குது இல்லைங்க,
ஆ ஆ.
அது வந்து எனக்குன்னா நான் ஆண்டவர் தவிர வேற எதையும் நான் பேச மாட்டேன். ஆண்டவர்
உண்மையிலே கர்த்தர் உங்களை Coimbatore ல ஒரு ஒரு ஜெபிக்கிற தாயா வைத்து அநேகருடைய பிரச்சனைகள்.
அதுதான் கொண்டு வந்திருக்கிறாங்க. ஒரு ரகபால சந்தல ரீகபால ரணரபா ஓரிம ராக்க சமாரி நீ கத்துரபல ராக்கரபா நேகமன சாந்தர வாழினி கரபலபா. அதான் உணர்த்துறாரு பாத்தீங்க. அதுதான் ஆண்டவர்.